இப்போ அது மட்டும் தான் முடியும் இன்னைக்கு. அம்மா ரெடியா இருக்கீங்களா? ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவமுபாஸ்மகே. ஸ்ரீலக்ஷ்மீவல்லபாரம்பாம் விகனோ முனிமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ரீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் தே குரு பரம்பராம். நீராடவாடா நீர்வண்ணனே, நீராடவாடா நீர்வண்ணனே, உன்னுடன் போராட முடியலையே புண்ணியனே. நீராடவாடா நீர்வண்ணனே, உன்னுடன் போராட முடியலையே புண்ணியனே.
வெண்ணெய் அலைந்ததனால் மேனியெல்லாம் கண்ணனே தினவெடுக்கும் எண்ணெய் தந்தேன். வெண்ணெய் அலைந்ததனால் மேனியெல்லாம் கண்ணனே தினவெடுக்கும் எண்ணெய் தந்தேன். மன்னனே மஞ்சனமே ஆடவாராய், மன்னனே மஞ்சனமே ஆடவாராய், மாணிக்கமே மணியே நீராடவாராய், மாணிக்கமே மணியே நீராடவாராய். நீராடவாடா நிர்வண்ணனே உன்னுடன் போராட முடியலையே புண்ணியனே. கன்றுகளின் காதுகளில் கட்டெரும்பை, கன்றுகளின் காதுகளில் கட்டெரும்பை கடிக்க விடேதேடா கண்மணியே, கடிக்க விடாதேடா கண்மணியே. இன்று நான் வெண்ணையதே தந்திடுவே, இன்று நான் வெண்ணையதே தந்திடுவேன். நன்று நீ நீராட வேண்டுமடா, நன்று நீ நீராட வேண்டுமடா. நீராடவாடா நிர்வண்ணனே உன்னுடன் போராட முடியலையே புண்ணியனே. பேச்சி முளை யுகக்கும் பேயனானே, காய்ச்சின நீர் இருக்கு கண்ணாவாவா. பேச்சி முளை யுயக்கும் பேயனானே, காய்ச்சின நீர் இருக்கு கண்ணாவாவா. சகடம் உதைத்தவனே சக்கர கையா, சகடம் உதைத்தவனே சக்கர கையா, சாற்றிடவே மாலை தந்தே நீராடவா, சாற்றிடவே மாலை தந்தேன் நீராடவா. நீராடவாடா நிர்வண்ணனே உன்னுடன் போராட முடியலையே புண்ணியனே. அப்பமும் அடிசிலும் செய்து வைத்தேன், அப்பமும் அடிசிலும் செய்து வைத்தேன். அப்பனே ஓடாமி நீராடவா, அப்பனே ஓடாமி நீராடவா. செப்பில முளையார்கள் சிரிப்பார்களே, செப்பில முளையார்கள் சிரிப்பார்களே, இப்போது இங்கே நீ நீராடவா, இப்போது இங்கே நீ நீராடவா. நீராடவாடா நிர்வண்ணனே உன்னுடன் போராட முடியலையே புண்ணியனே.
குடமுருட்டி விழி விழித்து கூத்தடிப்பாய், குடமுருட்டி விழி விழித்து கூத்தடிப்பாய். படமாடி பணிந்தேன் நான் நீராடவா, படமாடி பணிந்தேன் நான் நீராடவா. கறந்த பாலுனையும் தயிரும் களவு செய்தாய், கறந்த பாலுனையும் தயிரும் களவு செய்தாய். மறந்தும் அதை பேச மாட்டேன் நீராடவா, மறந்தும் அதை பேச மாட்டேன் நீராடவா. நீராடவாடா நிர்வண்ணனே உன்னுடன் போராட முடியலையே புண்ணியனே. நீராடவாடா நீர்வண்ணனே உன்னுடன் போராட முடியலையே புண்ணியனே. கன்றை எரிந்து கனிகள் உதிர்க்கும் கண்ணபிரானே, கன்றை எரிந்து கனிகள் உதிர்க்கும் கண்ணபிரானே, கன்றை எரிந்து கனிகள் உதிர்க்கும் கண்ணபிரானே. காளியன் தலை சாய்த்தாய் கள்ளபிரானே, காளியன் தலை சாய்த்தாய் கள்ளபிரானே. உன் ரசிகை நப்பின்னை உகக்கும்படியே, உன் ரசிகை நப்பின்னை உகக்கும்படியே. உத்தமனே உடனடியாய் நீராடவா, உத்தமனே உடனடியாய் நீராடவா. உன் ரசிகை நப்பின்னை உகக்கும்படியே, உன் ரசிகை நப்பின்னை உகக்கும்படியே. உத்தமனே உடனடியாய் நீராடவா. நீராடவாடா நிர்வண்ணனே, நீராடவாடா நிர்வண்ணனே உன்னுடன் போராட முடியலையே புண்ணியனே. காரிகையார் சோதையார் செய்த போராட்டம், காரிகையார் யசோதையார் செய்த போராட்டம். நீர்வண்ணன் உகந்திடுவார் நிச்சயமிதனை, நீர்வண்ணன் உகந்திடுவார் நிச்சயமிதனை. காரிகையார் யசோதையார் செய்த போராட்டம் நீர்வண்ணன் உகந்திடுவார் நிச்சயமிதனை. கார்வண்ணனை கண்ணனையே நீராட்டம் காண, கார்வண்ணன் கண்ணனையே நீராட்டம் காண. கரிகையார் சோதையார் செய்த போராட்டம். கார்வண்ணன் கண்ணனையே, கார்வண்ணனை கண்ணனையே நீராட்டம் காண.
கார்வண்ணனை கண்ணனையே நீராட்டம் காண காரிகையார சோதையார் செய்த போராட்டம் நீர்வண்ணன் உகந்திடுவார் நிச்சயம் இதனை. நீர்வண்ணன் உகந்திடுவார் நிச்சயம் இதனை. பாரில் உள்ளோர் பதிய வைத்து பக்தராகலாம். பாரில் உள்ளோர் பதிய வைத்து பக்தராகலாம். கார்வண்ணனை கண்ணனையே நீராட்டம் காண காரிகையர சோதையார் செய்த போராட்டம் நீர்வண்ணன் உகந்திடுவார் நிச்சயம் இதனை. நீர்வண்ணன் உகந்திடுவார் நிச்சயம் இதனை. பரியிலுள்ளோர் பதிய வைத்து பக்தராகலாம். பரியிலுள்ளோர் பதிய வைத்து பக்தராகலாம். நீராடவாடா நீர் வண்ணனே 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 நீராடவாடா நீர் வண்ணனே உன்னுடன் போராட முடியலையே புண்ணியனே. நீராடவாட நீர் வண்ணனே உன்னுடன் போராட முடியலையே புண்ணியனே உன்னுடன் போராட முடியலையே புண்ணியனே. நம்ம அடுத்து போலாமா? காக்கா வா வா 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 கண்ணனுக்கு குழல்வார காக்கா வா வா கண்ணனுக்கு குழல்வார காக்கா வா வா. பின்னை மலாலனே பெரில் கிடந்தவன் என்னைய கொண்டவன் எல்லோர்க்கும் முன்னவன். பின்னை மணாலனே பெரில் பெரில் கிடந்தவன் என்னைய கொண்டவன் எல்லோர்க்கும் முன்னவன். காக்காவா காக்காவா கண்ணனுக்கு குழல்வார காக்காவா. பெய்தாயை மாய்த்தவன் கயானிரத்தவன் சகடமிருத்தவன் மருதோ மூரித்தவன். பெய்தாயை மாய்த்தவன் கயானிரத்தவன் சகடமிருத்தவன் மருதோ முறித்தவன். தின்ன களத்திலே வெண்ணை விழுங்கிய விண்ணோர் தலைவனே வண்ணன் கார் வண்ணனே. திண்ணை கலத்தலே தின்ன கலத்திலே வெண்ணை விழுங்கிய விண்ணோர் தலைவனே வண்ணம் கார் வண்ணனே. காக்கா வவ்வா காக்கா வவ்வா கண் மண் கண்ணனு கண்ணனுக்கு குழல்வார காக்கா வவ்வா கண்ணனுக்கு குழல்வார காக்கா வவ்வா. பள்ளத்திலே மேய்ந்திட்ட கள்ள அசூரனை, பள்ளத்தில் மேய்ந்திட்ட கள்ள அசூரனை புல்வாய் பிளந்தவன் பிள்ளை இவன் அவன். புல்வாய் பிளந்தவன் பிள்ளை இவன் அவன். காக்காவாவ காக்காவாவ கண்ணனுக்கு குழல்வார காக்காவாவா கண்ணனுக்கு குழல்வார காக்காவாவா. பிரியாதே காகமே பிரியாதே காகமே கரியானே தானிவன். பிரியாதே காகமே கரியானே தானிவன். கன்றை விழவதால் பொன்றச் செய்தானம்மா, கன்றை விழவதால் பொன்ற செய்தானம்மா. பிரியாதே காகமே கரியானே தானிவன் கன்றை விழவதால் பொன்ற செய்தவன். காக்காவா காக்காவா கண்ணனுக்கு குழல்வார காக்காவா. கீழண்டை முரணியல் கீழண்டை முரணியல் தமாள ஆழியல் வேறொரு தானிவன் கார்மேனியானவன். கிழண்டை முரணியன் தமாள ஆழியன் வேறொரு தானிவன் கார்மேனியானவன். காக்காவா காக்காவா கண்ணனுக்கு குழல்வார காக்காவா கண்ணனுக்கு குழல்வார காக்காவா.
பிண்டம் இறந்திட பிண்டம் இறந்திட வேண்டாமே காக்கையே, பிண்டம் இறந்திட வேண்டாமே காக்கையே. அண்டர் நாயகனின் அழகு குழல் வாரவா, அண்டர் நாயகனின் அழகு குழல் வாரவா. கக்காவா கக்காவா கண்ணனுக்கு குழல் வார காக்காவா, கண்ணனுக்கு குழல் வார காக்காவா. உந்தியதில் நான் முகன் உருவா மலரதில், உந்தியதில் நான் முகன் உருவா மலரதில் தந்தச்சி பாலனி தாழ் குழலை வாரிடு. உந்தியில் நான் முகன் உந்தியில் நான் முகன் உருவாம் மலரதில் தந்தச்சி பாலனி தாழ் குழலை வாரிடு. கக்காவா கக்காவா காக்காவா காக்காவா கண்ணனுக்கு குழல் வார காக்காவா, கண்ணனுக்கு குழல் வார காக்காவா. கண்ணுக்கு அழகனே மணல் மாவலியையே, கண்ணுக்கு அழகனே வண்ணல் மாவலியையே மதமே அடக்கினான் இதமாக வாரிடு. மதமே அடக்கினான் இதமாக வாரிடு. கண்ணுக்கு அழகனே மணல் மாவலியையே மதமே அடக்கினான் இதமாக வாரிடு. இதமாக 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 வாரிடு. கண்ணுக்கு அழகனே மன்னன் மாவலியையே மதமே அடக்கினான் இதமாக வாரிடு. காக்காவாவா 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 கண்ணனுக்கு குழல் வார காக்காவாவா, கண்ணனுக்கு குழல் வார காக்காவாவா. காக்கைக்கும் ஏற்றமே காட்டும் பட்டர் வீரன், காக்கைக்கும் ஏற்றமே காட்டும் பட்டர் வீரன் வாக்கான பதிகமே வாழ்வை அளிக்குமே. காக்கைக்கும் ஏற்றமே காட்டும் பட்டர் வீரன் வாக்கான பதிகமே வாழ்வை அளிக்குமே, வாழ்வை அளிக்குமே, வாழ்வை அளிக்குமே. வா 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 காக்கா வா வா காக்கா வா வா கண்ணனுக்கு குழல் வார காக்கா வா வா, கண்ணனுக்கு குழல் வார காக்கா வா வா, கண்ணனுக்கு குழல் வார காக்கா வா வா.
என்னம்மா? கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, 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 கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா. வேலி வெட்டி வில் செய்து விளையாடும் கண்ணனுக்கு வேலி வெட்டி வில் செய்து விளையாடும் கண்ணனுக்கு பிலி தலையிட்டபடி காளியன் பின் செல்வோனுக்கு பிலி தலையிட்டபடி காளியன் பின் செல்வோனுக்கு கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா. குடந்தையுடன் கோட்டியூரும் இடவந்தை உறைவோனுக்கு, குடந்தையுடன் கோட்டியூரும் இடவந்தை உறைவோனுக்கு மடந்தை மணாளனுக்கு மன்மதனான் கண்ணனுக்கு மடந்தை மணாளனுக்கு மன்மதனான் கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா.
கஞ்சனையும் வஞ்சனையாய் வந்த வெள்ளை கொக்கினையும், கஞ்சனையும் வஞ்சனையாய் வந்த வெள்ளை கொக்கினையும் எஞ்சாமல் அழித்தொழிந்த அஞ்சன வண்ணனுக்கு, எஞ்சாமல் அழித்தொழிந்த அஞ்சன வண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா. வில் ஒன்று சொல்லும் ஒன்று மலரை அழித்தானுக்கு, வில் ஒன்று சொல்லும் ஒன்று மலரை அழித்தானுக்கு ஊரிருந்தும் உதவாத கௌரவரை, ஊரிருந்தும் உதவாத கௌரவரை சீரழித்த சீரழித்தான் பாரளந்தான் பழி தீர்த்தான் பாண்டவனின் தூதனுக்கு, பரளந்தான் பழி தீர்த்தான் பாண்டவரின் தூதனுக்கு கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா. அலிலையான ரவணைய அரவணையா, அலிலையான ரவணைய நிலக்கடல் வண்ணனுக்கு, அலிலையான் அரவணையான் நிலக்கடல் வண்ணனுக்கு ஒற்றை கணை தக்க வைக்க உற்றவனாய் மாறிவிடு, ஒற்றை கண்ணை தக்க வைக்க உற்றவனாய் மாறிவிடு. எற்றும் காக்கை பிள்ளாய் வா வா, எற்றும் காக்கை பிள்ளாய் வா வா, பத்தருத்தான் பக்கம் வா வா, எற்றும் காக்கை பிள்ளாய் வா வா, பத்தருத்தான் பக்கம் வா வா, கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா. மின்னலிடை சீதைக்காக மன்னன் முடி பத்தும் கொய்த கொய்த பத்தும் கொய்த முடி பத்தும் கொய்த மின்னலிடை சீதைக்காக மன்னன் முடி பத்தும் கொய்த அண்ணல் ரமபீரனுக்கு ஆனந்த கண்ணனுக்கு மின்ன இடை சீதைக்காக மன்னன் முடி பத்தும் கொய்த அண்ணல் ராமபீரனுக்கு ஆனந்த கண்ணனுக்கு அண்ணல் ராமபீரனுக்கு ஆனந்த கண்ணனுக்கு அண்ணல் ராமபீரனுக்கு ஆனந்த கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா. காக்கை பிள்ளை தன்னை இங்கே கண்ணனுக்கு கோல் வேண்டி, காக்கை பிள்ளை தன்னை இங்கே கண்ணனுக்கு கோல் வேண்டி பக்கள் பத்தும் பதிய வைத்தால் பரமபதம் எளிதாமே. காக்கை பிள்ளை தன்னை இங்கே கண்ணனுக்கு கோல் வேண்டி பக்கள் பத்தும் பதிய வைத்தால் பரமபதம் எளிதாமே. பக்கள் பத்தும் பதிய வைத்தால் பரமபதம் எளிதாமே. கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோபால கண்ணனுக்கு கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா. போருமா, முடிச்சுக்கலாமா? நல்லதுமா,
நமஸ்காரம் மாமா, ரம்மியமா இருந்தது.
சந்தோஷமா?
நல்லா இருந்துச்சு சுவாமி. எல்லாம் பாட்டும் நல்லா இருக்கு.
நன்றி சுவாமி.
அடியேன் சுவாமி.
நல்ல நல்ல
நமஸ்காரம் அடியேன்.
அடியேன் சுவாமி.
சந்தோஷம்,
நமஸ்காரம் சுவாமி. நல்லா இருந்தது சுவாமி பாட்டு.
ரொம்ப சந்தோஷம்.
இந்த திருப்பி பாடுற மாதிரி இருக்கு.
மங்களாசாசன பரி பூர்வைராச்சாரி தத்கிருதாயாஸ்து மங்களம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.
Thank you Swami.
Thank you Swami.
அடியேன் சுவாமி.
ஸ்ரீ ராமானுஜாய நமக. அடியேன் சுவாமி.
வணக்கம். Thank you Swami. இல்ல.
அடியேன் மேடம். எழில் மேடம். அடியேன் எழில் மேடம். இல்லை, ஒன்றும் இல்லை, அடியேன் சொன்னதுதான். இந்த மியூசிக்ல போனா வருதாம்மா நீங்க சொன்ன மாதிரி எந்த ராமானுஜத்துல போய் பழைய பாட்டு பிளேலிஸ்ட்ல போய் பஜனைன்னு போடணுமா? காலைல பார்த்தாரு, அதுக்கோசரம் சார் இன்னொரு தடவை நான் பார்க்க சொல்றேன் பழைய பாட்டு. ஆ சரிங்க.